நிலா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்க மேட்ரிமோனிக்கு போறாங்க. அவங்க கூட வேலை பார்த்துட்டு இருக்க அவங்களோட கலீக் அவங்க கிட்ட, மேடம் கிருஷ்ணவேணிங்கிற கஸ்டமர் அமௌண்ட் பே பண்ணி ஒன் இயர் ஆகுது, ஆனா அவங்களுக்கு இன்னும் வரன் அமையல, அதனால அவங்க கட்டின பணத்தை திருப்பி கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. ஏன் ப்ரொஃபைல்ல என்ன இஷ்யூன்னு நிலா கேட்க, அதுக்கு ரேவதி ப்ரொஃபைல் எல்லாம் எந்த இஷ்யூவும் இல்லை மேடம், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லிஸ்ட்டை காட்டுறாங்க. அவங்களோட ப்ரொஃபைல்ல இருக்க அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் படிச்சு பார்த்துட்டு நிலா வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்க கிருஷ்ணவேணி கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் பேசுறாங்க. நிலா கிருஷ்ணவேணி கிட்ட, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, நீங்க அமௌண்ட் பே பண்ணி ஒன் இயர் ஆச்சு, இருந்தாலும் உங்களுக்கு இன்னமும் நீங்க ஆசைப்பட்ட ப்ரொஃபைல் கிடைக்கல. இப்போ நீங்க எங்க கிட்ட ப்ரொஃபைல் கொடுத்த மாதிரி லட்சக்கணக்கானவங்க எங்க கிட்ட ப்ரொஃபைல் கொடுப்பாங்க. அப்படி வர ப்ரொஃபைல்ஸ்ல உங்க ப்ரொஃபைலோட யாருக்கு மேட்ச் ஆகுதோ அந்த மேட்சை தான் நாங்க உங்ககிட்ட காட்டுவோம். ஆனா உங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்க கேஸ்ட்லயே ஒரு பர்டிகுலர் சப்கேஸ்ட்ல இருக்கணும், பையனுக்கு சொந்த வீடு இருக்கணும், monthly income one point five lakh மேல இருக்கணும், சொந்தமா கார் வச்சிருக்கணும், நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடாது, சோசியல் ட்ரிங்கிங் ஓகே அப்படின்னு பெருசா லிஸ்ட் போயிட்டு இருக்கு. இதோட மேட்ச் பண்ற மாதிரி எங்களால ஒரு ரோபோட்லாம் தேடி கொடுக்க முடியாது. நீங்க பே பண்ண அமௌண்ட்டை நீங்க தாராளமா ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட இவங்க பே பண்ண ஃபுல் அமௌண்ட்டையும் ரிட்டர்ன் பண்ணிருங்கன்னு சொல்லிடுறாங்க. கிருஷ்ணவேணி கிட்ட மேரேஜ்ல மட்டும் இல்ல லைஃப்லயும் இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு தான் கஷ்டம்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போயிடுறாங்க. நீலா வெயிட்டிங் ஹால்ல இருந்து வெளியே வரப்போ ராஜாவோட அப்பா அங்க வந்து அங்க ஒர்க் பண்ற பொண்ணுகிட்ட, எனக்கும் ஒரு பொண்ணு பாருங்க, பொக்க வாயா இருக்கணும், ஒரு பல்லு கூட இருக்கக்கூடாது, நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பொண்ணு பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை நிலா சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவரு நிலா கிட்ட ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரிமா அப்படின்னு சொல்லி கிஃப்ட் கொடுக்குறாரு. நிலா அதுக்கு எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்றவங்க யாருக்காவது இந்த கிஃப்டை நான் கொடுத்தரேன்னு சொல்லிடுறாங்க. ராஜாவோட அப்பா நிலா கிட்ட, ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு முடிவெடுங்கம்மா, ஒன்று உங்களோட லைஃபை ரீஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிருங்க, அதை விட்டுட்டு ரொம்ப நாளாக பாஸ்லேயே வச்சுக்காதீங்க, உங்களுக்காக மட்டும் இல்லை சத்யாவை பற்றியும் யோசிச்சு பாருங்க, பாவம் இல்லையா அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல வாவர் கான்ஸ்டபிள் ஜீவாவை கூப்பிட்டு கேஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஜீவா ரொம்ப ப்ரௌடா நான் கேஸ் சால்வ் பண்ணிட்டேன் சார், மாடு காணாம போனது பொங்கல் அன்னைக்கு, அன்னைக்கு காலையில தான் இளங்கோக்கும் ஒரு ஹிந்திக்காரனுக்கும் சண்டையாகிருக்கு. இவர் சைக்கிள்ல பால் கொண்டு வந்துட்டு இருக்கப்போ அவன் இடிச்சு பால்லாம் கீழே கொட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிருக்கு, அதுக்கு பழிவாங்க தான் இவன் மாடை திருடி இருக்கான் அப்படின்னு சொல்ல வாவர் உடனே டென்ஷன் ஆகி, யார் முத அவன், அவன் தான் திருடி இருக்கா, ஹிந்திக்காரன்னு சொல்ற, ஏதாவது எவிடன்ஸ் வச்சிருக்கியா, அட்லீஸ்ட் அவனோட போட்டோவாவது வச்சிருக்கியா, போயும் போய் ஏஐ போட்டோ எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இருக்க, என்ன எவிடன்ஸ் இருக்கும் போது இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி கோவமா திட்டிடுறாரு. அப்புறம் ராஜா முரளி எங்கன்னு வாவர் கேட்க, ஜீவா அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன்ல இல்ல சார் அப்படின்னு சொல்ல, ஓ வெளியே போயிருக்காங்களா, சரி நீ போ அப்படின்னு சொல்லிடுறாரு. ஜீவா சோகமா வெளியே போக மத்த போலீஸ்லாம் ஏன் என்னாச்சு எவ்வளவு சோகமா இருக்குன்னு கேட்க, இல்ல கேஸை சால்வ் பண்ணிட்டேன்னு சொன்னேன், வாவர் சார் திட்டாருன்னு சொல்ல, நீ ஏன் அதுக்குள்ள அப்படி சொன்ன, ஈகோ ட்ரிப் ஆகணும்னு உனக்கு தெரியாதான்னு கேட்க, ஸ்வன்சியும் ஜீவா கிட்ட ஏன் நீ அப்படி சொன்ன, நம்ம கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு, ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோல்ல சரி ஃபீல் பண்ணாதான் தட்டி கொடுக்க, ஜீவா அதை என்ஜாய் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தோல்ல கைவையேன் அப்படின்னு சொல்ல, ஸ்வென்சி அதனால காண்டாகி ஜீவாவை அடிச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு கூட வேலை பார்க்குற மற்ற போலீஸ் எல்லாம், நீ ஏன்டா இப்படி எல்லா பக்கமும் திட்டு வாங்கிட்டு இருக்க, அடி வாங்கிட்டு இருக்க, அன்னைக்கு கீழே விழுந்து அடி வாங்குற, அப்புறம் வாவர் சட்டை திட்டு வாங்குற, இப்போ ஸ்வென்சி கிட்ட அடி வாங்குற, இந்த கேஸ் முடியறதுக்குள்ள நீ எங்கெல்லாம் அடி வாங்க போற திட்டு வாங்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடை காப்பாத்த கூட ப்ளூ கிராஸ் பீட்டான் இருக்கு, ஆனா உன்னை காப்பாத்த யாரும் இல்லையேன்னு சொல்ல ஜீவா ஓ ஆமா இல்ல ப்ளூ கிராஸ் பீட்டாலாம் இருக்குல்ல, நான் இப்போ உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மிஸ்ஸிங் ஆகி அவங்க ரெக்கவர் பண்ண மாடோட லிஸ்ட்ல கங்கா பசு இருக்கான்னு தெரிஞ்சுக்க போறேன்னு சொல்றாரு. அடுத்த சீன்ல முரளி சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்க்கு போயிட்டு அங்க வேலை பார்க்குற மகேஷ்ங்கிறவர்கிட்ட அந்த கொலகாரனோட போட்டோவை காட்டி, ராஜா சார் இந்த போட்டோல இருக்கிற டீட்டெயில்ஸ் நம்மளோட ரெக்கார்ட்ஸ்ல மேட்ச் ஆகுதான்னு பார்க்க சொல்லியிருக்காரு. ஃபுல் ரெக்கார்ட் டீட்டெயில்ஸையும் எடுத்து அதுல இவனோட ப்ரொஃபைலோட ஏதாவது மேட்ச் ஆகுதா, இவனோட கிரைம் இன்வால்மெண்ட் ஏதாவது இருக்கா, இவனோட ப்ரொஃபைல் மேட்ச் ஆகுதான்னு பார்க்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அவரும் இதுக்கு டைம் ஆகும், நான் கண்டிப்பா பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து ராஜா ஸ்டேஷனுக்கு கிளம்ப ராஜாவோட ஃப்ரெண்டு ஸ்வேதா ராஜாக்கு கைவிரலெல்லாம் ஒரு அப்பளம் மாட்டின போட்டோ அனுப்பிட்டு உனக்கும் இந்த அப்பளம் வேணும்னா இந்த லொகேஷனுக்கு வான்னு லொகேஷன் அனுப்பிடுறாங்க. ராஜாவும் அங்க கிளம்பி போறாரு. அப்போ அந்த சைபர் கிரைம்ல வேலை பார்க்குற மகேஷ் முரளிக்கு கால் பண்ணி நீங்க கொடுத்த அந்த போட்டோவோட எந்த ரெக்கார்ட் டீட்டெயில்ஸும் மேட்ச் ஆகலன்னு சொல்லிடுறாரு. முரளியும் அதை ராஜாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. ராஜாவும் இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான், பரவாயில்ல விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள போறாரு. அங்க ஸ்வேதா அந்த அப்பளத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜாவை பார்த்துட்டு என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன்னு கேட்க அதுக்கு ராஜா இன்னைக்கு நான் ஹாஃப் டே லீவ் மாதிரி தான், இன்னைக்கு என்னோட ஆனிவர்சரி அதனால தான் சொல்றாரு. என்ன ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு வீட்டுல இல்லாம இங்கே வந்துட்டேன்னு சொல்லி ஸ்வேதா கேட்க அதுக்கு ராஜா இப்போ நாங்க பேசிக்கிறது இல்ல, என் பொண்ணு பிறந்து ஆறு வருஷம் ஆகுது, இன்னும் நான் அவளை தூக்கி கூட கொஞ்சலன்னு சொல்லி ஃபீல் பண்றாரு. ஸ்வேதா ராஜா கிட்ட சரி விடு ஃபீல் பண்ணாத, இப்ப அதை பத்திலாம் பேச வேணாம், ஏதாவது ஆர்டர் பண்ணலாம்னு சொல்ல ராஜா இங்க பருத்திப்பால் தான் நல்லா இருக்கும், அதை ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. ராஜா பருத்திப்பால் வாங்க எந்திரிக்க ஸ்வேதா அவரோட மீசையை முறுக்கி விட்டுட்டு எனக்கு உன் மீசையை முறுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்றாங்க. நீலா அப்பதான் அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள வராங்க. அவங்க இதை பாத்துறாங்க. ராஜா பருத்திப்பால் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பத்து விரல்லையும் அப்பளத்தை மாட்டிட்டு போட்டோ எடுக்கலாம்னு ஸ்வேதா சொல்றாங்க. அதனால ரெண்டு பேரும் அப்பளத்தை மாட்டிட்டு இருக்காங்க. போட்டோ அவங்களால எடுக்க முடியாததுனால ஸ்வேதா பக்கத்துல இருக்க நீலாவை கூப்பிட்டு போட்டோ எடுத்து தர சொல்றாங்க. அது வரைக்கும் சிரிச்சிட்டு ஜாலியா இருந்த ராஜா நீலாவை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாரு. நீலா உடனே சரிங்க சார் அப்பதானே போட்டோக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ராஜா நீலாவை சமாதானப்படுத்த பின்னாடியே வராரு. ஆனா நீலா அதுக்குள்ள ஆட்டோல ஏறி போயிடுறாங்க. ஸ்வேதா ராஜா கிட்ட வந்து யார் அவங்க உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்க அதுக்கு ராஜா இவங்க தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்றாரு. ஸ்வேதா ஐயோ நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டாங்களா, நான் வேணா எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு ராஜா இல்ல அதெல்லாம் அவசியப்படாது, அவ என்ன நிஜம்னு நினைக்கிறாளோ அதுதான் நிஜம், உண்மையான நிஜத்தை பத்திலாம் அவளுக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஸ்வேதா உண்மையிலேயே ரொம்ப ஈஸியான விஷயமும் லவ் தான், ரொம்ப கஷ்டமான விஷயமும் லவ் தான் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ராஜா ஆனிவர்சரி அதுவுமா அவள் இப்படி கஷ்டப்படுத்திட்டோமேன்னு ஃபீல் பண்றாரு. நீலா ஆட்டோல போயிட்டு இருக்கப்போ ராஜாவோட அப்பாக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க. நீங்க சொன்னது கரெக்ட் தான் அங்கிள், இப்படி நான் பாஸ்லேயே வச்சுட்டு இருக்க கூடாது, எங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரீஸ்டார்ட்லாம் பண்ண முடியாது, நான் இப்பவே டிவோர்ஸ்க்கு ஃபைல் பண்றேன், இத்தோட எங்க ரிலேஷன்ஷிப்பை எண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல ராஜா அவர் வீட்டுல இருக்க முரளி ராஜா கிட்ட வந்து என்ன சார் இப்படி ஆயிப்போச்சு, அவனோட பத்தி எந்த டீட்டெயில்ஸும் கிடைக்கலையே, எந்த ப்ரொஃபைல் கூடயும் அவன் மேட்ச் ஆகலையேன்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு ராஜா முரளி கிட்ட, நான் புதுசா ஒரு ஏஐ ஆப் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அதுல அவனோட போட்டோவை அப்லோட் பண்ணி இந்தியாவில் இருக்க எல்லா சோஷியல் மீடியாஸ்லையும் அவனோட ப்ரொஃபைலோட ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்க்க போறேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு சோஷியல் மீடியால அவன் இருந்தே ஆகணும்ல அப்படின்னு சொல்றாரு. நீ ஏதாவது ஒரு ப்ரொஃபைலோட அவன் மேட்ச் ஆகுறானான்னு பாரு, நான் அது வரைக்கும் தூங்குறேன், நீ ஒழுங்கா அதை பார்த்துட்டே இரு, நீ தூங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராஜா தூங்கிடுறாரு. முரளியும் அதை பார்த்துட்டே இருக்காரு. அது வரைக்கும் எந்த ப்ரொஃபைலோடையும் மேட்ச் ஆகல. சார் தூக்கம் வருது சார்னு சொல்லி முரளி ராஜாவை எழுப்ப ராஜா அதெல்லாம் கண்டுக்காம தூங்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் முரளியும் தூங்கிடுறாரு. ஆனா கடைசியில ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற ஒரு ப்ரொஃபைல் கிடைக்குது.